தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு புனேவில் நடந்த ஒரு கோர சம்பவம். அதாவது வேதாந்த் அகர்வால் அப்படிங்கிற அந்த இளைஞர், அவருக்கு வயது வந்து பதினேழு வயது எட்டு மாதங்கள், இதுதான் அவரோட வயது. அதாவது பதினெட்டு வயது நிரம்புவதற்கு இன்னும் நான்கு மாதங்களே இருக்கிறது. இந்த நிலையில் அவர் வந்துட்டு ஒரு புதிய கார், அதாவது போர்ஷே அப்படின்ற அந்த புதிய கார், போர்ஷே டைக்கன் அப்படின்ற அந்த காரை அவர் ஓட்டி சென்றுள்ளார். அது வேகமாக ஓட்டி சென்றுள்ள நிலையில் அது விபத்திற்குள்ளானது. கார் அதிவேகமாக சென்று அங்கே பயணித்து கொண்டிருந்த ஒரு டூ வீலர் மேலே அது மோதுது. அந்த இருசக்கர வாகனத்தில் பயணித்து வந்த இரண்டு நபர்கள், அவங்களும் இளைஞர்கள் தான், அனீஷ் அவதியா மற்றும் அஸ்வினி கோஷ்டா அப்படின்ற இந்த இரண்டு நபர்கள், ஆண் மற்றும் பெண், இவங்க இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். இப்போ உடனேயே கார் அங்கே நின்று விட்டது. இப்போ பொதுமக்கள் எல்லாம் கூடிவிட்டார்கள். கூடிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த வேதாந்த் அகர்வால் என்ற அந்த இளைஞரை அடித்திருக்கிறார்கள். அவர்தான் காரை ஓட்டி வந்தாரா, இதெல்லாம் விசாரணையில் நமக்கு தெரிய வரும். ஆனால் அவர்தான் ஓட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. போலீஸ் தரப்பும் அதையே கூறுகிறது. உடனே அவரை போலீஸ் அழைத்து சென்று அவங்களுக்கு உரிய இந்த டெஸ்டெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். பதினைந்து மணி நேரத்திலெல்லாம் அவருக்கு பிணை வழங்குகிறது நீதிமன்றம். அவருக்காக வாதாடிய வக்கீல் பிரசாந்த் பாட்டீல் அப்படின்ற பிரபல வக்கீல், அவர் பல பிரபலங்களுக்கு பல்வேறு வழக்குகள் ஆஜராகி இருக்கார் அப்படின்றது தெரிய வருகிறது. இன்றைக்கு துணை முதலமைச்சராக ம மகாராஷ்டிராவின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அஜித் பவாருக்கு ஆதரவாக வாதாடி இருக்கிறார். சுகேஷ் சந்திரசேகர், நம்ம டிடிவி தினகரனுடைய இரட்டை இலை வழக்கு இருக்கு இல்லையா, அதில் சம்பந்தப்பட்ட சுகேஷ் சந்திரசேகர் உடன் தொடர்பு கொண்டிருந்ததாக சொல்லப்பட்ட நடிகை ஜாக்லின் பெர்னாண்டஸ் அவங்களுக்கு ஆதரவாக ஆஜராகியிருக்கிறார். சூரஜ் பஞ்சோலி அப்படின்றது ஜியா கான் அப்படின்ற அந்த கேஸில் வந்துட்டு அவருக்காக ஆஜர ஆஜராகியிருக்கிறார். இப்படி வந்து ப பல பிரபலங்களுக்கு அவர் ஆஜராகியிருக்கிறார். இந்த வழக்கறிஞரை இந்த இளைஞருடைய பெற்றோர் வந்து நியமித்திருக்கிறார்கள். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரம்மா ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம். அந்த நிறுவனத்தின் சொந்தக்காரர்கள் அவர். அவங்க தான் வந்து இதை, அவருடைய மகன் தான் இந்த விபத்தில் சிக்கியிருக்கார். அவர் இந்த விபத்தை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் எடுத்தாங்க இல்லையா, இந்த டெஸ்ட்டில் அவர் மது அருந்தவில்லை அப்படின்ட்டு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அதாவது மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கும் பொழுது அவர் அவருடைய அந்த பிளட்டில் வந்து மது அருந்தவில்லை, அல்லது அந்த மது எவ்வளவு அருந்தலாம்னு ஒரு அளவீடு இருக்கு இல்லையா, அந்த அளவீட்டிற்கு குறைவாகத்தான் அருந் அருந்தி இருக்கலாம் அப்படின்னு பொருள்பட அது டெஸ்ட் வந்திருக்கு ரிப்போர்ட். அது முழுமையாக நமக்கு இன்னும் ரிப்போர்ட் நாம் இன்னும் பார்க்கல. பட் இதுதான் கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அவர் அந்த பப்பில் உட்கார்ந்திருக்கின்ற உட்கார்ந்து அவர் நண்பர்களுடன் அவர் மது அருந்துகிற அந்த வீடியோவும் வெளியாகி உள்ளது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது நீங்கள் வந்து மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து இப்படி கொடுக்குறீங்க, அவர் மருந்து மது அருந் அருந்தவில்லைன்னு கொடுக்குறீங்க. அதாவது இதெல்லாம் தகவல்கள் தான். போலீஸோட ரிப்போர்ட்டில் மெடிக்கல் ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்றதை யாரும் பார்க்கல. ஆனாலும் இப்படியாக கற்பனை செய்யப்பட்டு இது ஒரு போராட்டமாகவும் வெடிக்கிறது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு எதிரே இந்த மக்கள் எல்லாம் கூடி போ கோஷங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே இந்த இளைஞர்கள் இருவரும் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள், இறந்து போனவர்கள். அவர்களது குடும்பத்திற்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள் என்கிற பொழுதிலும் இதில் சில விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த மீடியா பார்த்தீங்கன்னாக்க தொடர்ந்து அந்த பணக்காரர்கள் என்றால் சட்டம் ஒரு மாதிரி செயல்படுகிறது இப்படின்ற மாதிரியே பேசி வராங்க. ஆனால் உண்மை அதுவா என்றால் அது பாதி உண்மைதான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு போர்ஷ் வாகனத்தை, அந்த வண்டியை, உயர் ரக வாகனம் பல கோடிகள் இருக்கும், இந்த வாகனத்தை அவர் ஓட்டி வராமல் ஒரு லாரி டிரைவர் வந்து இடித்து அந்த இருவரும் இறந்திருந்தாலும் கூட இதே போல தான் சட்டம் வந்து செயல்பட்டிருக்கும். ஆனால் என்னென்னா உங்களுக்கு இந்த பிணை வழங்கும் பொழுது ஜுவனைல் ஜஸ்டிஸ் அப்படின்னு வருகிறது. ஜுவனைல் ஜஸ்டிஸ் என்றால் சீராருக்கு இருக்கக்கூடிய சட்ட விதிகள். இந்த சீரார் என்றால் இந்த சிறுவர்கள், அதாவது பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்க இருக்கக்கூடியவர்கள். இப்போ இந்த நபர் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு ஆண்டு எட்டு மாதங்கள், அதாவது பதினெட்டு வயது நிரம்புவதற்கு வெறும் நான்கு மாதங்கள் தான் இருக்குது என்கிற நிலையில் இவரை நீங்கள் ஒரு மேஜர் அடல்ட்டாக அவரை நீங்கள் விசாரிக்க வேண்டும், அந்த வழக்கில் நீங்கள் சேர்க்க வேண்டும் அப்படின்னு காவல்துறை தரப்பு கேட்டிருக்கிறார்கள். அது அது வந்து நீதிமன்றத்திற்கு போகும். நீதிமன்றம் அதை என்ன சொல்லுதுன்னு வாத பிரதிவாதங்களை கேட்டு அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனால் உள்ளபடியே இந்த நிகழ்வில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் மூன்று மணி வரைக்கும் வாக்கில் இது நடந்ததாக சொல்லப்படுகிறது இந்த விபத்து. அதாவது ப பதினோரு ப பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஒரு பாரிலும், பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இன்னும் ஒரு பாரிலும் இந்த நபர், இந்த இளைஞர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ நம்முடைய கேள்வி எங்கே செல்ல வேண்டும், யாரை நோக்கி செல்ல வேண்டும் என்றால், இந்த காரோடைய பெற்றோரை நோக்கி ஒரு கேள்வி வைக்கப்படலாம். நீங்கள் எப்படி, அதுவும் வந்து அன்ரெஜிஸ்டர்டு கார், அதாவது புத்தம் புது கார் வாங்கி அது ரெஜிஸ்ட்ரேஷன் நம் நேம் பிளேட் கூட இன்னும் இதுவாகலை, அதுக்குள்ளே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்க முடிகிறது. இந்த இளைஞரிடம் எப்படி நீங்கள் காரை கொடுத்தீர்கள் இப்படின்றது தான் நம்ம வந்து முதல் கேள்வியாக வைக்கணும். ரெண்டாவது கேள்வி என்ன வைக்கப்பட வேண்டும் என்றால், இந்த பார், இந்த பார்களை எப்படி அரசாங்கம் அனுமதிக்கிறது? அதாவது பதினேழு ஆண்டுகளுக்கு பதினேழு ஆண்டுகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிறுவர் என்பவர் எப்படி பாரில் போய் உட்காரலாம்? எனக்கு தெரிந்து இருபத்தி ஒரு ஆண்டுகள் பூர்த்தியானால்தான் நீங்கள் பாரில் சென்று அமர முடியும் என்கிற நிலையில் இவரை எப்படி அனுமதித்தது அந்த பார் அப்படின்ற கேள்வியும் வருகிறது. வரக்கூடிய தகவல்கள், அதற்கப்புறம் வரக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னா, அந்த இரண்டு பார் ஓனர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த மேனேஜர்கள், அப்பொழுது அங்கு பணியில் இருந்த மேனேஜர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதும் தெரிகிறது. இது நியாயமான விஷயம். ஆனால் உள்ளபடியே நீதிமன்றத்தின் மீது பாய்வதற்கு இதில் எதுவும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தேசிய ஊடகங்கள், அதாவது நேஷனல் டெலிவிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜட்ஜு எப்படி இப்படி ஒரு ரூலிங் கொடுக்கலாம்? ஏன்னா அந்த பிணைக்கு வந்து அவர் சில கண்டிஷன்களை கொடுத்துருக்கார். இந்த கண்டிஷன்கள் என்ன அப்படின்னாக்க, நீங்கள் வந்து முந்நூறு வார்த்தைகள் கொண்ட முந்நூறு சொற்கள் கொண்ட ஒரு முந்நூறு சொற்கள் கொண்ட ஒரு கட்டுரை எழுத வேண்டும். இந்த விபத்து ஏன் நடந்தது, இது நட ஏன் நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதணும். அது மட்டும் இல்லாமல் பதினைந்து நாட்களுக்கு நீங்கள் காவல்துறைக்கு, அதாவது போக்குவரத்து துறைக்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும். நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும். பெற்றோர் வந்து இவர் இவரை இந்த நபரை நல்ல, அதாவது தேவையில்லாத தீய நண்பர்களுடன் சேருவதிலிருந்து தவிர்க்க வேண்டும். இப்படியெல்லாம் அந்த கண்டிஷன்ஸ் நிறைய போகுதுன்னு வைங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி, அஃப்கோர்ஸ் பெற்றோர்கள் மீது அந்த அக்கௌண்டபிலிட்டி இருக்குது. உங்களுடைய சிறுவர்களுக்கு நீங்கள் செல்லம் கொடுக்கிறேன் பேர் வழி என்று ஊரார் குழந்தைகள் இறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. இது வந்து உள்ளபடியே இருக்கிறோம். ரெண்டாவது என்ன இதில் பார்க்க வேண்டியது அப்படின்னா, இந்த இரண்டு நபர்கள் இருக்காங்களே, அவங்களும் பார்ட்டி பண்ணிட்டு தான் வராங்க. அவங்க வந்து ஐடி ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் பார்ட்டி பண்ணிவிட்டு வெளியில் வராங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவர்களும் குடித்திருந்தார்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. இது எல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம். அதை தான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். மறைந்த அந்த மரணித்த அந்த இரண்டு இளைஞர்களுடைய குடும்பங்களுக்கு நமது ஆழ்ந்த இரங்கல்கள் என்று கூறும் அதே நிலையில் சம்பவம் என்ன அப்படின்றதை முழுவதுமாக புரிந்து கொண்டு வெறும் எமோஷனில் மட்டும் நம்ம வந்து இதை அணுகக்கூடாது. அப்போ இதில் சட்டம் எப் எப்படியெல்லாம் வந்து ஒரு ஒருவருக்கும் இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். இப்போது நாம் நிறைய இடங்களில் பார்க்குறோம், லாரி வந்து யூட்டர்ன் பண்ணுறதுக்கு திரும்பும்போது வேகமாக பின்னாடி வர டூ வீலர் இடித்து இறந்து போகிறாங்க. அவங்களுக்கும் இதே மாதிரியான சட்டம் தான். அஃப்கோர்ஸ் ஜுவனைல் ஜஸ்டிஸ் வராது, அதாவது சிறார் என்று பார்ப்பார்களா என்றால் பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அவர் என்ன ஒரு பதினஞ்சு நாள், இவர் பதினஞ்சு மணி நேரம் இருந்தார். Because இவங்களால் ஒரு மிகப்பெரிய வக்கீலை பிடிக்க முடிஞ்சது, அந்த வக்கீலை எடுத்து வாதிட முடிஞ்சது. அதனால் பதினைந்து மணி நேரத்தில் அவங்களால பெயில் வாங்க முடிஞ்சது. பெயில் என்பது is a norm, arrest is should be an exception. இதில் அண்டர்லையிங் விஷயம் என்னென்னா, இது ஒரு விபத்து. நீங்கள் வந்து காரை கொடுத்துருக்கக்கூடாது என்றாலும் கூட அவர் கொல்ல வேண்டும் என்ற நோக்கில் நோக்கத்தில் அவர் அந்த காரை ஓட்டலை அப்படின்றதையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த விபத்து ஒரு கோர விபத்து என்கிற நிலையிலும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், அதை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கருத்தில் கொண்டு தான் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கு நடக்கப் போகிறது, அதில் தீர்ப்பு என்ன வரப்போகிறது என்றது நமக்கு தெரியாது. இப்பொழுது வழங்கப்பட்டிருப்பது வெறும் பிணைதான். ஏதோ அவரை விடுதலை செய்தது போல இவர்கள் கோஷம் போடுவதும் இவர்கள் வந்து ஆக்ரோஷத்தை காண்பிப்பதும் அப்படின்றது நம்ம எப்படி செலக்டிவாக இருக்கோம் பாருங்கள். அதாவது ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் அதை பல கோணங்களில் அலசி ஆராய வேண்டும் என்ற எண்ண ஓட்டமே வருவதில்லை. அப்போ நம்ம பாயிரம் சமூக வலைதளங்களில் இதில் இது குறித்து விவாதங்கள், அந்த பெற்றோரை வந்து கொல்லணும், இவனை வந்து அடித்து கொல்லணும், இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடிய அளவில் தான் நம்முடைய அறிவு இருக்கிறது. இதை வந்து சட்டம் என்ன செய்ய முடியும், சட்டப்படி இதில் எப்படி அக்கௌண்டபிலிட்டியை கொண்டு வருவீங்க, நீதிமன்றங்களுடைய வரையறை என்ன இருக்குது, அதோடைய வரைமுறைகள் என்ன, அவை என்னென்ன செய்ய முடியும், என்னென்ன செய்ய முடியாது, இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் வெறும் எமோஷனுக்கு மட்டும் இடம் கொடுப்பதனால்தான் இது போன்ற விவாதங்கள். இந்த விவாதங்களால் சமுதாயத்திற்கு ஏதாவது பயன் இருக்கிறதா என்றால் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் சிறையில் இருந்த பொழுதே பார்த்தேன், வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொலை பண்ணிட்டு வரவன்லாம் வரான். அவன் என்ன பெரும் கோடீஸ்வரனா, பணக்காரனா, இல்லை அவன் எதுக்காக பண்ணுறான்னு தெரிஞ்சு தான் பண்ணுறானா? வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொலை பண்ணிட்டு வரான், வந்து எண்பது நாளில் பெயில் எடுத்துகிட்டு போயிடுறான். அதுவும் உயிர் தானே. அதனால் இதை வந்து பணக்காரர்கள் ஏழைகள் இப்படிலாம் பிரித்து பார்க்காம சட்டம் எல்லோரும் ஒரு மாதிரி தான் பார்க்குது. என்ன, இவனுக்கு வந்து பதினஞ்சு மணி நேரத்தில் பெயில் கிடச்சிது, அவன் வேறு ஒருத்தன் பண்ணியிருந்தானா, ஒரு லாரி டிரைவரோ இல்லை வேறு ஒரு நபரோ வந்து பண்ணியிருந்தாங்கனாக்க அவங்களால வக்கீல் இந்த மாதிரி வச்சு வாதிட முடியலன்னா அவங்களுக்கு ஒரு ப பதினஞ்சு நாள்லையோ இருபது நாள்லையோ பெயில் கிடச்சிருக்கும். ஏன்னா இதுக்கு பெயில் வழங்க வேண்டும் என்பது தான் சட்டம் சொல்கிறது. ஸோ அதுபடி தான் நீதிமன்றம் போக முடியும். அதனால் இங்கே பார்க்க வேண்டியது என்னென்னா, ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் என்று சொல்லப்படுகின்ற சீரார்களுக்கான சட்டம் இருக்குது பாருங்கள். இந்த சட்டம் இதை வந்து எப்படி நம்ம இதில் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டுமா, இதில் என்ன அளவுகோல்களை பார்க்க வேண்டும், இன்றைக்கு பதினைந்து பதினாறு வயதில் என்ன மாதிரியான ஒரு மெச்சூரிட்டியுடன் நபர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் மனதில் கொண்டு அதை வந்து நம்ம குறைக்க வேண்டுமா, இந்த அளவு வயது வரம்பை குறைக்க வேண்டுமா, இப்படிலாம் நிறைய விஷயங்களை யோசிக்க வேண்டியது இருக்குது. இதை நோக்கித்தான் நம்மளுடைய பார்வை கவனம் செல்ல வேண்டும். அதே போல் பெற்றோர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் மிக கடுமையாக அவர்களிடம் வந்து வலி வலியுறுத்தப்பட வேண்டியது என்னென்னா, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் செல்லம் கொடுப்பதற்கு ஊரில் இருக்க குழந்தைகளை பலி கொடுக்க முடியாது, நீங்கள் அதை செய்வதிலிருந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்றதை கடுமையாக சொல்ல வேண்டும். ஒருபடி மேலே போய் நான் சொல்கிறேன், பெற்றோர்கள் மீதும் வழக்கு பதியப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. பட் இதை சொல்லும் பொழுது மற்ற எல்லா விஷயங்களையும் கருத்தில் கொண்டு இவரை தூக்கில் போட வேண்டும் என்கிற ரீதியில் பேசுவதனால ஆக்கப்பூர்வமாக இது சம்பந்தமாக வர வேண்டிய சீர்திருத்தங்கள், பார்களில் எப்படி அனுமதிகளை நாம் கொண்டு வரப்போகிறோம், எப்படி அதை இன்னும் வந்து கடுமையாக்கப் போகிறோம், எப்படி பதினெட்டு வயது இருபத்தி ஓரு வயது நிரம்பியவர்கள் மட்டுமே பார்களுக்கு வரலாம் என்று இருக்கும் பொழுது இளைஞர்களை காலேஜ் போகிற பசங்க அப்படின்ற பேரில் அவங்களெல்லாம் பார்களுக்குள்ள அனுமதிப்பது அப்படின்றத எப் எப்படி நம்ம வந்து கண்டறிய போகிறோம், அதை எப்படி தண்டிக்கப் போகிறோம், இது போன்ற விஷயங்களை நோக்கித்தான் நம்மளுடைய பார்வை செல்ல வேண்டுமே தவிர்த்து அந்த இளைஞர் மீது ப கோப பார்வையை வீசி அவனை வந்து தூக்கில் போட வேண்டும் என்று சொல்வதனால் எந்த பயனும் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.